மக்களவைத் தேர்தல் வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிற நிலையில கடந்த சில நாட்களா வேட்புமனு தாக்கல் மும்முரமா நடைபெற்று வருது. இந்த நிலையில தான் புதுச்சேரியில தான் வகிச்சு வந்திருந்த ஆளுநர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு தென்சென்னை தொகுதியில போட்டியிட இருக்கிற Tamilisai Soundararajan உம் சமீபத்துல தன்னோட வேட்புமனுவை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அவங்க தாக்கல் செஞ்சிருந்த சொத்து மதிப்பு பட்டியல்ல இருக்கிற விவரங்கள் படி தன்னிடம் கையிருப்பு தொகையா ரூபாய் ஐம்பதாயிரமும், கணவர் சவுந்தரராஜன் கிட்ட கையிருப்பு தொகையா ரூபாய் ஐம்பதாயிரமும், மகள் பூவினி கிட்ட ரூபாய் ஐம்பதாயிரமும் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பட்டியல Tamilisai தனக்கு வாகனங்கள் எதுவும் இல்லைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அவர் கணவர் பெயர்ல ரூபாய் இருபத்தைந்து லட்சம் மதிப்பிலான டொயோட்டோ ஃபார்ச்சுனர் கார் ஒன்னும், பதினைந்து லட்சம் மதிப்பிலான ஃபோர்ஸ் எஸ்யூவி ஒன்னும், பதினாறு லட்சம் மதிப்பிலான ஃபோர்ஸ் டெம்போ டிராவலர் ஒன்னும், மூணு லட்சம் மதிப்பிலான ஒரு ஹுண்டாய் கிரீட்டா ஒன்னும் இருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது தவிர Tamilisai யோட வங்கி சேமிப்பை பார்த்தோம்னா நாற்பது லட்சத்து தொண்ணூறாயிரத்து இருநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாயினும், அவங்க கணவரோட வங்கி சேமிப்பு தொகை இருபத்தி இரண்டு லட்சத்து தொண்ணூறாயிரத்து நானூத்தி இருபத்தி ஆறு ரூபாயினும், அவங்க பொண்ணோட பேங்க் பேலன்ஸ் ஒரு கோடியே நான்கு லட்சத்து பதினோராயிரத்து எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாயினும் குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் Tamilisai யோட கணவர் பிஎன்பி மெட்லைஃப் இன்சூரன்ஸ்ல ஐம்பது லட்சம் ரூபாய் போட்டுக்கிறதாவும் அந்த சொத்து மதிப்பு பட்டியல்ல இருக்கு. அதோட Tamilisai க்கு திருவள்ளூர்ல அறுபது லட்சம் மதிப்புல ரெசிடென்சி ஒண்ணு இருக்கிறதாவும், Tamilisai கணவருக்கு திருவள்ளூர்ல அறுபது லட்சம் மதிப்புல ஒரு விவசாய நிலமும், வேலூர்ல இருபது லட்சம் மதிப்புள்ள ஒரு விவசாய நிலமும் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல முப்பது லட்சம் மதிப்பிலான ஒரு நிலம் இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க பொண்ணு பூவினி பேர்ல பெருங்குடியில எழுபது லட்சம் மதிப்புள்ள நிலம் ஒண்ணு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Tamilisai க்கு திருவள்ளூர்ல அறுபது லட்சம் மதிப்பிலான ஒரு வீடும், அவர் கணவர் பேர்ல ஆறு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பிலையும் சென்னை சாலி கிராமத்துல இரண்டு வீடுகள் இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காங்க. Tamilisai கிட்ட தொண்ணூத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான இருநூறு சவரன் நகைகளும், பத்து லட்சம் மதிப்பிலான லேப் ஒன்னும், பத்து லட்சம் மதிப்பிலான ஸ்கேனிங் மிஷின் ஒன்னும் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி மொத்தமா Tamilisai Soundararajan உக்கு இருக்கக்கூடிய அசையும் சொத்துக்களோட மதிப்பு ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்து நாற்பதாயிரத்து இருநூத்தி எண்பத்தி ஆறுன்னும், அசையா சொத்துக்களோட மதிப்பு ரூபாய் அறுபது லட்சம்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போல அவர் கணவர் பேர்ல இருக்கிற அசையும் சொத்துக்களோட மதிப்பு ரூபாய் மூணு கோடியே தொண்ணூத்தி இரண்டு லட்சத்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறுன்னும், அசையா சொத்துக்களோட மதிப்பு ரூபாய் பதிமூணு கோடியே எழுபது லட்சம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மகள் பூவினி பேர்ல இருக்கிற அசையும் சொத்துக்களோட மதிப்பு ரூபாய் ஒரு கோடியே நான்கு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து எண்ணூத்தி பத்தொன்பதுன்னும், அசையா சொத்துக்களோட மதிப்பு ரூபாய் எழுபது லட்சம்னு குறிப்பிட்டிருக்காங்க.